Welcome to Tharnika Angel channel. இன்று நாம் பார்க்க இருப்பது சனிக்கிழமை தேய்பிறை மகா கால பைரவ அஷ்டமி. அதனை வழிபடும் முறை பற்றி பார்க்க உள்ளோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலபைரவரை வழிபடும் முறை. தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று பைரவரை பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினால் தடைகள் தவிர்க்கப்பட்டு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு மிளகு சாதம் மற்றும் தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து கொடுப்பது மிகவும் நல்லது. பைரவருக்கு வடமாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் வழக்கு பிரச்சனைகள், சிக்கல்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வு கிடைக்கும். காலபைரவரை வழிபட கிடைக்கும் நன்மைகள். காலபைரவரை வழிபட்டால் தரவேண்டிய கடனாக இருந்தாலும் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். சனியின் தாக்கம் தீரும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே செல்லும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். எதிரிகள் தொல்லை நீங்கும். தீய சக்திகளில் ஏற்படும் தொல்லைகள் பாதிப்புகள் நீங்கும். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Tharnika angel channel subscriber செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.